ஒரு நாட்டின் அல்லது மாநிலத்தின் வளர்ச்சி என்பது அங்கிருக்கும் உள்கட்டமைப்பு வசதிகளை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது. இதில் முக்கிய பங்கு வகிப்பது சாலை வசதிகள். அந்த வகையில் இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை நிலவரப்படி மொத்தம் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நெடுஞ்சாலைகள், அதாவது பெரும்பாலும் ஆறு வழி அல்லது எட்டு வழி சாலைகளாகவே எக்ஸ்பிரஸ்வே அமைந்துள்ளது. மேலும் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் சாலைகளை விரிவுபடுத்துதல், புதிய நான்கு மற்றும் ஆறு வழி சாலைகள் அமைப்பது, எக்ஸ்பிரஸ்வே போன்ற சாலை பணிகளில் மத்திய அரசு அதிக முனைப்பு காட்டி வருவது, இதில் தமிழகத்தின் மீதுதான் கவனம் செலுத்தி வருகிறது மோடி தலைமையிலான அரசு. இந்த நிலையில்தான் கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் தமிழகத்தில் இருபத்தி ஐந்து புதிய நெடுஞ்சாலைகள் அமைக்க ரூபாய் எண்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி பனிரெண்டு கோடி ஒதுக்கியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி நூற்றி எழுபது கிலோமீட்டர் நீளமான புதிய தேசிய நெடுஞ்சாலைகள், உயர்மட்ட மேம்பால சாலைகளும் அமைக்கப்பட உள்ளன. இதன் மூலம் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பயன்பெறுகின்றன. சரக்கு மற்றும் பயணியர் போக்குவரத்திற்கு இந்த சாலைகள் பெரிதும் உதவும். இதனைத் தொடர்ந்து சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணியை ரூபாய் அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டு செலவில் மத்திய துறை திட்டமாக நிறைவேற்ற மத்திய அமைச்சரவை அண்மையில் ஒப்புதல் அளித்தது. மேலும் மெட்ரோ திட்டத்திற்கு அறுபத்தி ஐந்து சதவீதம் பங்களிப்பை மத்திய அரசு வழங்குகிறது. ஆனால் அதை ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டாடி வருகிறது தமிழக அரசு. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் நிதின் கட்கரி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, தமிழகத்தில் ராணிப்பேட்டையில் இருந்து ஆந்திரா பிரதேச எல்லை வரை இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் நெடுஞ்சாலை கட்ட அனுமதி வழங்கியுள்ளோம். இந்த திட்டத்திற்காக ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு கோடி ஒதுக்கீடு செய்துள்ளோம். இந்த நிலையில் ராணிப்பேட்டையில் பத்து கிலோமீட்டர் புறவழிச்சாலை, நான்கு பெரிய பாலங்கள் மற்றும் இரண்டு ரயில்வே மேம்பாலங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். நான்கு வழி பிரதான சாலையில் இருபுறமும் நடைபாதைகள் இருக்கும். வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டையில் பத்து கிலோமீட்டர் புறவழிச்சாலை, நான்கு பெரிய பாலங்கள் மற்றும் இரண்டு ரயில்வே மேம்பாலங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் பெங்களூரு, திருப்பதி மற்றும் வேலூர் போன்ற நகரங்களுக்கு இடையேயான போக்குவரத்தை மேம்படுத்தும். இது உள்ளூர் தொழில்களை ஊக்குவிக்கும். ராணிப்பேட்டையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடையும் நிலையில் இந்த திட்டம் கணிசமான பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கும். அதே நேரத்தில் இரண்டு வழிச்சாலைகள் உள்ளூர் போக்குவரத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின் இந்த ஆறு மாத காலத்தில் தமிழகத்திற்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேலாக மோடி அரசு நிதி ஒதுக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நீண்ட எக்ஸ்பிரஸ்வே சாலைகள் தமிழகத்தில் அமைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் வேலைகள் சற்று மந்தமாகவே உள்ளது. ஏனென்றால் மாநில அரசின் ஒத்துழையாமை, நிலம் கையகப்படுத்துவதில் பிரச்சனை, சாலைகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு, மக்கள் போராட்டம் உள்ளிட்டவை காரணமாக உள்ளது. இதனால் தமிழகம் பின்தங்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.